வந்து தனது ஆட்சியை காப்பாற்றிக்கணும், தன் பதவியை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார். அங்கே வந்து பலியாக்கப்பட்டிருப்பது உயிர். எந்தவித முன்னறிவிப்பு கிடையாது, எந்த முன்னெச்சரிக்கையும் கிடையாது. ஊர்வலம் நடத்தப்போவது முன்கூட்டியே தெரியும். அதுக்கு தகுந்த காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கணும். எந்த பாதுகாப்பும் செய்யாமல் ஒரு கையாலாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதைத்தான் குளறி கொண்டிருப்பார்கள். இதுதான் இருக்கக்கூடிய நிலை.
இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்களே, எதுக்காக போட்டேன் தெரியுங்களா? அதுக்காக போட்டேன், புரிஞ்சுதா? முன்னாடியே இந்த மாதிரி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது இந்த வீடியோ. அதனால தான் உங்களுக்கு இதை காட்டலாம்னு சொல்லிட்டு காட்டினேன். சரி, ஓகே, இந்த வீடியோவில் நம்ம இன்னும் பல முக்கியமான உண்மையான தகவல்லாம் ஆதாரத்தோட பார்க்க போகிறோம், பார்த்துடலாமா? Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள்.
தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஏற்கனவே பல தடவை நான் உங்ககிட்ட வந்து இதை பற்றி சொல்லியிருப்பேன். நம்ம வந்து ஒரு சினிமா துறையிலையும் ஒரு முத்திரை பதிக்கணும், அங்கேயும் சில வேலைகளை நம்ம வந்து தேசியவாதி அப்படிங்கிற அடிப்படையில் செய்யணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தேன். ஏற்கனவே ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே அந்த துறை சார்ந்து நான் இருக்கிறதுனால அதில் உள்ள என்னென்ன நடக்குது, என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நல்லா நல்லா தெரியும். அதனால வந்து அவங்க ஏன் பண்ணல இவங்க ஏன் பண்ணலங்கிறத விட நம்ம பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு முயற்சியை நான் மேற்கொண்டேன். அதுக்கு வந்து பலரும் உங்களில் உள்ளவங்க வந்து எனக்கு நிதி நிதி பங்களிப்பு செய்துங்க. லாப பங்கீடு அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் பண்ணீங்க. அதிகபட்சமாக ஒரு தம்பி வந்து பத்து லட்ச ரூபா பண்ணியிருந்தாங்க. குறைஞ்சபட்சமாக முந்நூறு ஐநூறுரூபா அந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு அறுபது லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து இது வரைக்கும் நிதி வந்து கிடச்சிருக்கும். அந்த நிதியை வச்சு நம்ம வந்து ஒரு இருபத்தி மூணு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். சென்னையில் ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணோம். அது ஆடி மாதம் ஆடி பெருக்கை முன்னிட்டு பண்ணோம். ஆகஸ்ட் மூணாம் தேதி சென்னையில் பண்ணோம். அது போக வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தென்காசி மாவட்டத்தில் வந்து இந்த படப்பிடிப்பை தொடங்கினோம். இருபத்தி ரெண்டு நாள் வெற்றிகரமாக இந்த என்னென்ன எடுக்கணுமோ அதை அந்த போர்ஷனை முடிச்சிட்டோம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதியோட தென்காசி போர்ஷன் முடிஞ்சுது. அந்த வில்லேஜ் போர்ஷன் அது. அதுக்கு பிறகு சென்னையில் வந்து மிச்சத்தை எடுக்க வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஒரு ரூபாய் கூட கடன் சொல்லாமல் கரெக்டாக முடிச்சிட்டோம். அங்கே போன இடத்துல ஒரு நாம் எதிர்பார்த்ததை விட நாட்கள் கரெக்டாக தான் வந்துச்சு. நான் ஒரு இருபது இருபத்தோரு நாளையில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு போனோம். இருபத்தி ரெண்டு நாளையில முடித்தோம். அது ஒரு பெரிய அதிகமானு சொல்ல முடியாது. செலவினங்கள் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதல் வந்திருந்து ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா ஓரளவுக்கு அதிகமாக போயிருக்கும். அதனால சென்னையில் இனிமேல் மிச்ச இதை நம்ம ஷூட் பண்ண வேண்டியதும் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் இருக்குது. அதனால் உங்களால் முடிந்த நிதி உதவியை, நிதி உதவி இல்லை நிதி பங்களிப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா பண்ண முடியும்னா அஞ்சு லட்ச ரூபா பண்ணுங்கள், பத்து லட்ச ரூபா பண்ண முடியும்னா பத்து லட்ச ரூபா பண்ணுங்கள். இல்லை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தான் பண்ண முடியும்னா அதை கூட நீங்கள் பண்ணணும். தாராளமாக நீங்கள் இதில் நிதி உதவி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான ஒரு கோரிக்கை. இதை இதில் விருப்பம் உள்ளவங்க நிச்சயமாக என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்பர் தரேன், nine zero nine two three four five six four one.
ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று இது என்னுடைய நம்பர் தான். தாராளமாக இதில் வந்து கால் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். தயவு செஞ்சு வேறு நோக்கத்துக்காக இல்லை வேறு அரசியலை பற்றி பேசுறதுக்காக மற்ற விஷயத்துக்காக எனக்கு கால் பண்ணதை கொஞ்சம் தவிருங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கிறது என்னுடைய கோரிக்கை. வணக்கம், நன்றி.
முதல்ல உலகநாயகன், ஓ உலகநாயகன் வேற சொல்லக்கூடாது, அவர் பிடிக்காது. இப்போ மக்கள் நீதி மைய அதையும் சொல்லலாமான்னு தெரியல. சரி ஓகே, kamalhassan அவர்கள் பேசின ஒரு வீடியோ பார்த்துருங்களேன்.
நீ போ பதினோரு மணிக்கு வண்டி கட்டிக்கிட்டு, யாராவது தடுத்தா, அதிகாரி தடுத்தால் அந்த அதிகாரி இல்லாமல் செய்கிறேன் என்கிறாரே, அவரை வேலையை விட்டு நீக்கிறத பத்தி சொல்றாரா, இல்ல இவரை செய்ய முயற்சி செஞ்ச மாதிரி கொலை பண்றதை பத்தி சொல்றாரா? எப்படி பார்த்தாலும் நீ கிரிமினல், எப்படி பார்த்தாலும் நீ குற்றவாளி. உன் பேச்சில் இருந்து உன்னுடைய குற்றங்கள் வெளிப்படுகின்றன.
பாத்தீங்களா அதுல என்ன பேசியிருந்தாருன்னு? செந்தில் பாலாஜி அவர்களை குற்றவாளின்னு சொல்லியிருக்கிறாரு kamalhassan. இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி இதுக்கு அமைதியா இருப்பாரு? அவர் என்ன பேசியிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
kamalhassan மாதிரி ஒரு அறவேக்காடு என்ன சொல்றோனே தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன் கமலஹாசனுடைய வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க, தைரியமா பேச சொல்லுங்க. இதனுடைய பின்னணியில BJP இருக்கு, இதனுடைய பின்னணியில அதிமுக இருக்கு. கமலஹாசனுடைய வேட்பாளர், BJP யினுடைய வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் இந்த தொகுதியில இதே வந்து செவந்தி வளையத்துல வந்து பேச சொல்லுங்க.
பாத்தீங்களா, kamalhassan அவர்கள் ஒரு அரைவேக்காடுன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு செந்தில் பாலாஜி. இந்த அளவுக்கு எலியும் பூனையுமா பாம்பும் கீரியுமா இருந்தவங்க வாழ்க்கை ஒரு வட்டம்ன்றதை நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. அட இந்த இமேஜை போய் பார்த்துட்டு வாங்களேன். பாத்தீங்களா, இந்த போட்டோ எங்க எடுக்கப்பட்டது, எப்போ எடுக்கப்பட்டது தெரியுமா? கரூர் துயர சம்பவம் நடந்தது இல்லை, அதற்காக பார்வையிட அந்த இடத்துக்கு போகும்போது kamalhassan அவர்கள் கூட செந்தில் பாலாஜி அவர்களும் ஒரே கார்ல வந்து போறது தான் இந்த புகைப்படம். இது அந்த பார்வையிட்ட பிறகு செய்தியாளர் சந்திப்புல kamalhassan என்ன பேசியிருக்காரு தெரியுங்களா? குற்றவாளின்னு செந்தில் பாலாஜியை சொன்னவர் இப்ப சொல்றாருங்க, அவர் ஊரு அவர் மக்கள், அவர் போகாம வேற யார் போவா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம பாருங்க, நேரத்திற்கு வந்து மேலும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்றிய செந்தில் பாலாஜிக்கு நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இவர் குற்றவாளின்னு சொன்னவர் இப்போ நன்றி சொல்ல வேண்டும்ன்றாரு. வாழ்க்கை எப்படி ஒரு வட்டம்ன்றத காட்டியிருக்கிறாரா? இதுல முன்னாடி காட்டின வீடியோவில் கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், kamalhassan அவர்கள் வந்து பேசுறதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அதிமுக இருக்குன்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருந்தாரா? இப்போ kamalhassan எங்க போய் சேர்ந்து வச்சிருக்கிறாரு? திமுகவில் தானே போய் கூட்டணி வச்சு எம்பி சீட் வாங்கி வச்சிருக்கிறாரு.
இதே மாதிரி தான் இப்போ பாருங்க, vijay அவர்களை பாஜக இயக்குது, ஆர்எஸ்எஸ் இயக்குது, இவருக்கு பின்னாடி அதிமுக இருக்குது. இதையும் யார் சொல்லிட்டு இருக்கா? திமுகவில் இருக்கிறவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களும் இதை சொல்லிட்டு இருக்காரு, இந்த கருத்தை முன் வச்சுட்டு இருக்காரு. ஆனா திருமாவளவன் தான் முன்னாடி சொல்லியிருந்தாரு, எங்களை வந்து அதிமுக இயக்குது, நாங்க அதிமுகவோட பி டீமு அப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வந்து அதிமுகவை இந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்றோம்ல, அவங்க சொல்லியா இப்படிலாம் விமர்சனம் பண்ண முடியும்? அவங்க ஆட்சி இப்படி பேச முடியுமா? அவங்க கூட இருந்தா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இவங்க இந்த மாதிரி எங்களுக்கு பேரை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு குற்றச்சாட்டா வச்சாரு. இப்போ அவரே vijay அவர்கள் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் வச்சிட்டு இருக்காரு. அவரை இயக்கிறது ஆர்எஸ்எஸ், BJP இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கமல் மாதிரி vijay அவர்களும் போய் அங்க கூட்டணி வைக்காம இருந்தா சரிதான். இப்போ கரூர்ல நடந்தது தொடர்பாக யாரும் பேசக்கூடாது, அதான் யாரும் பேசக்கூடாதுன்னா அவதூறு பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுது, கைது நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு. நீதிபதி அவர்களை விமர்சனம் பண்ணதுனால அவங்க மேலேயும் கைது நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னது ஞாபகம் இருக்கா? திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னாரு, அது ஞாபகம் இருக்கா? அதுக்கு அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம பாஜக, தமிழ்நாடு பாஜக ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கரூர்ல நடந்த அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் இருக்குல்ல, இதற்கு காரணம் TVK அவங்க தலைவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்லாம் போயிட்டு இருக்கு. சரி, உளவுத்துறை யார் கையில இருக்கு? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார் கையில இருக்கு? காவல்துறை யார் கையில இருக்கு? அங்க என்ன நடக்குது அதை கண்ட்ரோல் பண்றது அந்த அதிகாரம்லாம் யார் கையில இருக்கு? அப்போ அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு? அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்ல. சரி, ஓகே, அதுக்கு இவங்க பொறுப்பாகாது அவங்க தான் அப்படின்னா இந்த பட்டியலை வெளியிடுறேன் பாருங்களேன். தமிழக பாஜக வெளியிட்டதை நான் இப்ப சொல்றேன். மறிக்கும் மக்கள் மௌனிக்கும் முதல்வர்னு ஒரு இமேஜுங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினோரு பேர் மரணம் தஞ்சாவூர் தேர் விபத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பேர் மரணம் மரக்காணம் கள்ளச்சாராய சம்பவம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபத்தி எட்டு பேர் மரணம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். இதுல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாது, விஷச்சாராயம்னு சொன்னாங்க. அந்த சம்பவம் நடந்தது தொடர்பா முதல்வர் போய் பார்த்தாரா? அனுதாபம் தெரிவிச்சாரா? என்ன பண்ணியிருந்தார் அப்போ? சரி, ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து பேர் மரணம் சென்னை விமான சாகச நிகழ்ச்சி அப்போ நடந்திருக்கு. இது யார் ஏற்பாட்டில் நடந்தது? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? துணை முதல்வர் தானே அதை ஏற்பாடு பண்ணாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அந்த அஞ்சு பேர் இறந்ததுக்கு யார் பொறுப்பேற்பது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒரு பேர் மரணம், கரூர் கூட்ட நெரிசலில் விபத்து. இதில் என்ன அப்படின்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய வேற ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தது அப்படின்னா மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஏதோ ஒரு சின்ன சம்பவம் அசம்பாவிதம் நடந்தால் கூட அதுக்கு மோடி தான் பதவி விலகணும். வேற நாட்டுக்கு நடுவில் போர் நடந்தாலும், வேற நாட்டில் உலக நாட்டில் எங்கே எது நடந்தாலும் அதுக்கு மோடி தான் பதவி விலகணும்னு சொல்கிற குரூப்லாம் உண்டு. அப்போது தமிழகத்தில் இந்த மாதிரியான மரணங்கள்லாம் நடந்திருக்கு, இதற்கு யார் பொறுப்பேற்று விலக வேண்டும்? விலகினாரா? அதை பற்றி ஏதாவது பேச்சு உண்டா? யாராவது இதற்கு வந்து குரல் கொடுத்தாங்களா? சினிமா துறையிலேருந்து காசாவுக்கு குரல் கொடுக்கறதுக்கு இங்கே குரூப்பு கிளம்பி இருக்கு ஒரு கூட்டம். ஆனால் தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு பேசுறதுக்கு சினிமாவில் ஆள் இல்லைங்க. நாமளாவது பேசுவோம். vijay குறித்து திருமாவளவன் இந்த மாதிரி சொன்னார். அந்த ரகுபதினு திமுகவில் இருக்கிற சொல்றாரு, பாஜகவின் சி டீம் தான் vijay. பாஜகவோட பி டீம் சீமான், ஏடிஎம்கே, இன்னும் பல கட்சிகளை சொல்லுவாங்க. இப்போ சி டீம் TVK Vijay அவர் வந்து பாஜகவோட சி டீம்னு சொல்லியிருக்கிறாரு. திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தாங்க ரகுபதி இது மாதிரி சொல்லியிருக்கிறார், பாஜகவோட சி டீம் விஜய்னு சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ போயிட்டு போகுது. கமல் அவர்கள் வந்து டிவியெல்லாம் உடைச்சிட்டு கூல கும்பிட்டு போட்டால் முடிஞ்சிட போகுது என்னென்னமோ பேசியிருந்தாரு. அதையும் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும், போட்டா போச்சு. அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு, எந்திரிக்க முடியாம. அதுல ஒருத்தனா இருந்துட்டு போறேன் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
இந்த மாதிரிலாம் பேசிட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அதையும் பாருங்க.
அதனால அதை பற்றி ஜாஸ்தி கமெண்ட் அடிக்கிறதோ இல்லது வேறு சதி திட்டங்களை பற்றி பேசுறதுக்கோ இது நேரம் இல்லைங்க. அதெல்லாம் சட்டமும் நீதியும் பார்த்துக்கும். இப்போதைக்கு நேரத்தில் வந்து இன்னமும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்றின பாலாஜி அவர்களுக்கு நன்றி சொல்லணும். இதை மிகச் சிறப்பாக ஒரு தலைமை பண்புடன் ஏற்று காழ்ப்பு எதையும் காட்டிக்காம சட்டத்தை மாத்திரம் வழி நடத்தணுங்கிற முறையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்பட்ட விதம் எனக்கு பெருமையாகவும் இருக்குது. நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயாட்ட முதல்வர்கிட்ட வைக்கணும்.
இதுல இருந்து என்ன தெரியுது? திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றது, என்னென்னமோ பண்றது. ஏன் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டுகளை பிரிக்கிறதா இவங்களோட வேலை.
திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற ஓட்டை இவங்க பிரிக்க மாட்டாங்க. திமுகவை எதிர்த்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அந்த கட்சிக்கு போகக்கூடிய ஓட்டு இருக்குல்ல, அதை வந்து பிரித்து இவங்க சைடு கொண்டு வந்துடுது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தா அந்த ஒரு எம்பி சீட்டுக்காக அவங்க கூடயே போய் கூட்டணி வச்சுக்கிறது. இதை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை vijay அவர்கள் பண்ண மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடவுள் கையில் தான் இருக்குது, பார்ப்போம். ரகுபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, vijay அவர்கள் சி டீம்னு மட்டும் சொன்னதோட நிறுத்தாம இதை முதல் முதலில் சொன்னவன் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு பெருமை. vijay அவர்கள் வந்து BJP யோட சி டீம்னு சொல்றதுல அவருக்கு அவருக்கு ஒரு பெருமை. கரூர் பரப்புரை துயர சம்பவத்தில் ஆதாயம் தேடும் பாஜகவின் முயற்சிகள் பலிக்காது அப்படின்னு இருக்காரு. கரூர்ல நடந்த துயர சம்பவத்துல பாஜக வாங்க ஆதாயம் தேடுது. மக்களே, உங்களுக்கு தெரியும்ல எந்த கட்சி இதுல ஆதாயம் தேடுது. ஏங்க பாஜக சொல்றாங்க சிபிஐ விசாரணை இங்க வரணும், இந்த சம்பவத்துல விசாரிக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அனுமதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஏன் அனுமதி கொடுக்கறது இல்ல? உண்மை வெளியே வரணும், அவதூறு பரப்பக்கூடாது. சரிங்க, நீங்க சொல்றதை கேட்கிறோம். சிபிஐ விசாரிச்சா என்ன போச்சு? அவங்க உண்மையை தானே வெளியே கொண்டு வர போறாங்க. உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்பட போறாங்க. ஏன் அவங்க வரதில்ல? உங்களுக்கு என்ன ஆச்சு? இதுக்கு நீதிமன்றம் போய் அனுமதி வாங்கிட்டு வரணுமா? பாஜகவில் இருக்கக்கூடிய உமா ஆனந்த்ன்றவங்க தான் இதற்காக நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறார், சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு. மற்ற கட்சிகளும் வந்து பாஜகவும் சேர்ந்து எல்லாமே சொல்றாங்க சிபிஐ விசாரணை வரணும்னு சொல்லி. ஏன் இந்த திமுக அரசாங்கம் அனுமதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? சிபிஐ தமிழ்நாட்டில் வந்து விசாரிக்கிறதுக்கே இவங்ககிட்ட அனுமதி வாங்கணுமா? அவங்க என்ன பண்ண போறாங்க? இங்க வந்து அவங்க என்ன அவதூறா பரப்ப போறாங்க? இல்லையே, உண்மையை கண்டுபிடிக்க போறாங்க. உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போறாங்க. அப்புறம் என்ன இருக்கு? அனுமதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஏங்க இந்த விஷயத்துக்கு இவர் அனுமதி கொடுக்கிறார் இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இதற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்தது தெரியுங்களா? தமிழகத்தையே உலுக்குச்சு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருந்தாரு ஆம்ஸ்ட்ராங், அவரை கொலை பண்ணாங்கல்ல, அந்த வழக்கு பாருங்க. பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றிய சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்கை சிபிஐ ஏன் விசாரிக்க கூடாதுன்னு இவங்க வந்து இவ்வளவு போராடிட்டு இருக்காங்களே, காரணம் என்ன? அதுக்கு சிபிஐ விசாரிக்கணும், இதற்கும் சிபிஐ விசாரிக்கணும். உண்மை வெளியே வரணும்ல, அவதூறு பரப்பக்கூடாது. அப்போ உண்மை வெளியே வரக்கூடாதா? சிபிஐ விசாரிக்கட்டுமே, அனுமதி கொடுத்துட்டு போறதுல இவங்களுக்கு என்னங்க கஷ்டம்? இப்போ இவ்வளவு நடந்திருக்கு, இந்த சம்பவத்துக்கெல்லாம் திமுக பொறுப்பு ஏற்க வேண்டுமா ஏற்கக்கூடாதா? பதவி விலக வேண்டுமா விலகக்கூடாதா? சுயமரியாதை, சமத்துவம் எல்லாம் பேசுறவங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்கார் இல்லைங்களா, அவர் எப்படிப்பட்ட ஒரு அறிஞர், கண்டுபிடிப்பாளி, விஞ்ஞானின்றது உங்களுக்கு தெரியுமா? யார் யாரோ எதை எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளால எதை கண்டுபிடிச்சிருக்காரு தெரியுங்களா? கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயம்னு சொல்லுவாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க தான் கள்ளக்காதலை திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுவாங்க. சாராயம் குடிக்கிற குடிகாரங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா மது பிரியர்னு சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லணும்பாங்க. இப்போ கூட அந்த கிட்னி திருட்டு பெரம்பலூர்ல நடந்ததுல அது கிட்னி முறைகேடுன்னு சொன்னாங்க. அது மாதிரி இப்ப நோயாளின்னு சொல்லக்கூடாதான். மருத்துவமனைக்கு போறாங்கல்ல அவங்கள வந்து நோயாளிகள்னு சொல்லாம மருத்துவ பயனாளர்கள்னு சொல்லணுமா? இந்த கூத்து எங்கேயா கேட்டிருக்கீங்களா? இந்த நூலகத்துக்கு, பேருந்து நிலையத்துக்கு கருணாநிதி பேர் வைக்கிறது, பெரியார் பேர், ஈவேரா, இந்த மாதிரிலாம் பேர் வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்பா நீங்கள் வந்து காமராஜர் பேர் வைக்க மாட்டேன்றீங்க, கக்கன் பேர் வைக்க மாட்டேன்றீங்க? நமக்கு நல்ல ஆட்சி பண்ணின மன்னர்கள் பேர்லாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்னா ஏன் பேர் வைக்க மாட்டேன்றீங்கன்னு கேட்டால் இவர் இந்த மாதிரிலாம் மாற்றி வச்சிட்டு இருக்காரு. நோயாளிகள்னு சொல்லாதீங்க, பயனாளர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதான் நமக்கு தேவை. இது மாத்துறதுனால என்னங்க மாறப்போகுது? தமிழகம் கடனில் நம்பர் ஒன் மாநிலமாக வரதை மாத்திர போதா? பத்து லட்சம் கோடி கடனை நெருங்கிட்டு இருக்கு, அது மாறப்போதா? அண்ணாமலை அவர்கள் இதை பற்றி கேட்டிருந்தாரு, தமிழகம் வந்து திவாலாக போகிறதா அப்படின்னு சொல்லி. அதற்கு ஒரு பதில் உண்டா? இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க மாட்டாங்க. ஆளுநர் ஏதோ சொல்லிட்டாராம், தமிழ்நாடு எதற்காக போராடணும், தமிழ்நாடை யார் எதிர்க்கிறா அப்படின்னு கேள்வி கேட்டால் இவர் ஒரு பட்டியலை போடுவார், ஹிந்தியா ஒன்று. எப்போதாங்க இந்த ஹிந்தியை விட்டு வெளியே வருவீங்க நீங்கள்? மக்கள்லாம் கேட்க தொடங்கினா தள்ளுபடிலாம் பண்ணுறேன் நீங்களே என்னாச்சுன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க?